அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அன்றைக்கே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், உழுதுண்டு வாழ்பவரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று. நமக்கு இந்த குறளுக்கு என்ன சம்மந்தம்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் என்னுடைய பணி கொஞ்சம் தொய்வடைகிறதுக்கு இந்த விவசாய பணிகளும் ஒரு காரணம். நானும் ஆசிரியராக இருந்தாலும் என் தாய் தகப்பனுடைய நிலத்தில் விவசாயம் செஞ்சிட்ருக்கேன். அதனால் அது என்ன செஞ்சிருச்சு, எனக்கு கொஞ்சம் வேலையின் காரணமாக இந்த பதிவில் கொஞ்சம் இடைவெளி ஆகிப்போச்சு. நீங்கள் இந்த பதிவுகளை தொடர்ந்து பார்த்து என்னை மேலும் மேலும் மெருகூட்ட உங்களுடைய கமெண்ட்களை இதில் தெரிவிக்கலாம். நல்லா பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் லைக் போடுங்க. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்ம நாட்டுக்கு, அதான் நம்ம நாட்டோட வளங்களை தெரிந்து கொண்ட ஐரோப்பியரில் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. முத யார் வந்தால் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர்கள். அதான் கடல் வழி கண்டுபிடிப்பதற்கென்றே ஒரு ஆர்வமான நாடு போர்ச்சுகல் தான் ஃபஸ்ட்டு. அடுத்து டச்சுக்காரர்கள். போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, டச்சுக்காரர்கள் இந்தியாவுக்கு வருகை புரிந்தாங்க. 1602இல் நெதர்லாந்து என்று சொல்லக்கூடிய ஹாலந்து, நெதர்லாந்து எல்லாமே ஒரே நாடு தான். அப்போ அந்த நெதர்லாந்து ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி என்ற நிறுவனம், டச்சுக்காரர்கள் என்பவர் நெதர்லாந்தை சேர்ந்தவர்கள். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, நெதர்லாந்து ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி என்ற நிறுவனத்தை தொடங்கி கிழக்கிந்திய நாடுகளில், அதாவது நம்ம நாடு நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் வர்த்தகம் செய்ய அரசாங்கத்திலிருந்து அனுமதி கேட்குறாங்க. அதை பெறவும் செஞ்சாங்க. அப்போ அந்த டச்சுக்காரர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இந்தியாவுக்கு வந்த பிறகு அவருடைய வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினம் என்ற இடத்துல தான் நிறுவுறாங்க. அதுக்கு பின்னால் கிபி 1605 போர்ச்சுகீசியம் இருந்து அம்பாயினா என்ற இடத்தை கைப்பற்றாங்க. அது மாதிரி, அதாவது அம்பாயினாங்கிறது இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் இந்தோனேசியாலையும் அவங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறாங்க. மேலும் போர்ச்சுகீசியரிடமிருந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தையும் கைப்பற்றிடுறாங்க. ஆகக்கூடி தென்னிந்தியாவில் தங்களை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு நிலைநிறுத்தி வலிமைப்படுத்திக்கிறாங்க. ஆரம்பத்தில் பழவேற்காடு, புலிக்காட், அவனுக்கு பாருங்கள் புரியலை அந்த வார்த்தையை, அவனுக்கு அதை பேர் வச்சுருக்கான் புலிக்காட்டுன்னு. இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையிலான ஒரு உப்பு ஏரி. மழை பெஞ்சால் நன்னீராகும், வெயில் காலத்தில் அந்த தண்ணீர் நீங்கி என்ன செஞ்சிடும், கடல் நீர் உள்ளே ஏறிடும். இது வந்து ஒரு உப்பு ஏரி. ரெண்டுக்கும் இடையில் ஒரு எல்லை மாதிரி இருக்குது இன்றைக்கும். பழவேற்காடு என்பதே ஒரு ஊர் கூட. அப்போ அந்த ஆரம்பத்தில் அதுதான் டச்சுக்காரருடைய தலைநகராக இருந்திருக்கு.
அதுக்கு பின்னால் 1690இல் பழவேற்காட்டிலேருந்து தலைநகரை இணைஞ்சிட்டாங்க, நாகப்பட்டினத்துக்கு மாற்றிக்கிட்டாங்க. காரணம் என்ன, அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களும் இணைஞ்சாங்க, இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட போட்டியை சமாளிக்க முடியாமல் கூட இவங்க இடத்த மாற்றிருந்துருக்கலாம். அடுத்தது இந்திய பொருட்களான பட்டு, பருத்தி, இண்டிகோ. இண்டிகோ என்றால் நீலச்சாயம், அதாவது அவுரி என்று சொல்வார்கள். அது இயற்கையான ஒரு சாயம். அந்த சாயத்தை அவங்க இணைஞ்சாங்க, நம்மளை பயிரிட வச்சு. அது இன்றைக்கும் கிராமப்புறங்களில் நிறைய பயிரிட்டிருப்பாங்க இண்டிகோ. அப்போ அரிசி மற்றும் அபினி, அபினி என்பது ஒரு போதை தான். அப்போ இதெல்லாம் டச்சுக்காரர்கள் இணைஞ்சாங்க, வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு பொருட்களாக இருந்துச்சு. கருப்பு மிளகு அந்த காலகட்டத்திலே நம்மளுடைய சங்க நூல்கள்லாம் கருங்கரி மூடையும் அப்படின்னு புரவி கூட்டமும் அப்படின்னு இருந்துச்சு. இங்கேருந்து கருங்கரி என்று சொல்லக்கூடிய அந்த மிளகை ஏற்றி அரபு நாடுகள்லேருந்து நாம் என்ன செய்வோம், குதிரைகளை இறக்குமதி பண்ணுவோம்னு சொல்லி சங்க நூல்கள்லாம் சொல்லியிருக்கு. அப்போ இந்த கருப்பு மிளகு மற்றும் நறுமணப் பொருட்கள் மீதான வியாபாரத்தில் அவர்கள் ஏகபோக உரிமையை பெற்றிருந்தாங்க. இங்கே உள்ள பொருட்கள் வந்து அரபு நாட்டுக்காரங்க நம்மகிட்ட வணிகம் புரிந்ததுக்கு முழு காரணமே நம்மளுடைய வாசனை பொருட்கள் தான். அதாவது சுக்கு, மிளகு, ஏலம், கிராம்பு, இந்த மாதிரி பொருட்கள், அதாவது பெருஞ்சீரகம் உள்ளிட்ட இந்த பொருட்களை தான் அவங்க ரொம்ப விரும்பினாங்க. காரணம், செரிமானத்தை தூண்டக்கூடிய வகையான உணவு. அசைவ உணவு உண்ணும்போது அதை பூரா நம்ம பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தினா தான் அது என்ன செய்யும், நமக்கு எளிதாக செரிமானம் ஆகுங்கிறதுனால தான். இன்றைக்கும் என்னுடைய உறவினரில் ஒருத்தர் ரஷ்யாவில் போய் இணைஞ்சிருக்காரு. இந்த கடையை வச்சு இன்றைக்கி பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு. ஆக அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஏகபோக உரிமை அந்த காலத்தில் அவங்க தான் பெற்றிருந்தாங்க. இந்தியாவில் பழவேற்காடு, குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்து, சின்சுரா, காசிம் பஜார், பாட்னா, பீகார், பாட்னா, நாகப்பட்டினம், பாலசோர் மற்றும் கொச்சின் போன்ற இடங்கள்ல அவங்க எல்லாம் இணைஞ்சிருந்தாங்க. ஆங்காங்கே போய் உட்கார்ந்து தங்களுடைய வர்த்தக மையங்களை ஏற்படுத்தியிருந்தாங்க. இவங்க வரும்பொழுதே என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு துணைக்கு இணைஞ்சிடுறாங்கன்னா படை வீரர்களையும் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் என்ன செய்ய முடியாது, இந்தியர்கள் வந்து அவ்வளோ எளிதாக அவங்கள போய் தாக்கவும் முடியாது. அது மாதிரி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி 17ஆம் நூற்றாண்டு முழுவதும் டச்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களுக்கு பெரும் போட்டியாக உருவாயிடுச்சு. அவங்க தான் கடைசியாக வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து வர்த்தகத்தை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு வில்லங்கமான ஆள், அதாவது ரொம்ப விவரமான ஆள். அதனால் இவங்களுக்கெல்லாம் கடும் போட்டி அவங்க தான் வந்துட்டாங்க. இந்த நிலையில் 1623 டச்சுக்காரர்கள் வந்து இணைஞ்சாங்க. அம்பாயினால் 10 ஆங்கில வியாபாரிகள் மற்றும் 9 ஜப்பானியர்களை இணைஞ்சிட்டாங்க. இரக்கம் இல்லாமல் கொன்னுட்டாங்களாம்.
அப்போ இந்த நிகழ்வு என்ன செஞ்சிருச்சு, டச்சு மற்றும் ஆங்கிலேயர்களுடைய ஒரு பெரிய ஏற்கனவே தொழில் போட்டி, இதில் கொலையை வரை செஞ்சால் என்ன நடக்கும், கடும் பகை வளருது. 1759 நடைபெற்ற பெடரா போரில் ஆங்கிலேயர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த டச்சுக்காரர்களை தோற்கடிக்காங்க. பொதுவாகவே படை வலிமை, அது மாதிரி தொழில் வலிமை இதில் ரொம்ப கூடவங்க இங்கிலாந்து நாட்டவர். அப்போ எளிதாக தோற்கடிச்சாங்க. தொடர்ந்து டச்சு வந்து என்ன செய்யுது, இறுதி வீழ்ச்சியை எட்டிடுது. ஒன்றன் பின் ஒன்றாக என்ன செய்யுது, தனது குடியேற்றங்களை ஆங்கிலேயற்றை இழந்து டச்சுக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, 1795 முழுமையாக ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் அவங்க இந்தோனேசியா போன்ற பகுதிகளெல்லாம் போய் தங்களுடைய வெற்றி கொடியை நாட்டினாங்க. தமிழ்நாட்டில் டச்சுக்காரர்கள் 1502 பழவேற்காட்டின் மீது கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்களால் தங்களுடைய ஆதிக்கத்தை இழக்கிறாங்க. பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் 1613 கெல்ரியா கோட்டையை என்ன செய்கிறாங்க, கட்டுறாங்க. இந்த கோட்டை ஒரு காலத்தில் என்ன செய்யுது, அந்த டச்சு அதிகார மையத்தோட இருப்பிடமாகவே இருக்குது. இது வந்து அந்த கோட்டையெல்லாம் பாருங்கள், நம்ம எவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சுருக்கோம்னு. கெல்ரியா கோட்டை பழவேற்காடு என்ற பகுதியில் இருக்கக்கூடியது இன்றைக்கு எப்படி கிடக்கும். அந்த காலத்தில் பழவேற்காட்டிலேருந்து வைரங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. நாகப்பட்டினம், புன்னக்காயல், பரங்கிப்பேட்டை, அது மாதிரி கடலூர் மற்றும் தேவனாம்பட்டினம் ஆகியனெல்லாம் டச்சுக்காரருடைய கோட்டைகள் மற்றும் கைப்பற்றிய பகுதிகள். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இந்த பகுதியெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அவங்க கட்டின கோட்டைகள்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியலை. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்த பதிவுகளை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.